Hi hello friends, welcome to RANI'S official. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பிரெட் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸா நான் பண்ண போறேன். நம்ம எப்பயுமே பிரெட்ல வந்து அல்வா, பிரெட் சாண்ட்விச் அந்த மாதிரி ஐட்டமே பண்ணியிருப்போம். இப்போ வந்து நான் பிரெட்ல வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு டிஷ், டிஃப்ரெண்டான ஒரு டிஷ் பண்ண போறேன். வாங்க என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் நான் இங்க எடுத்து வச்சிருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். பிரெட் எடுத்து வச்சிருக்கேன். நான் ஒரு எட்டு ஸ்லைஸ் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு வந்து நான் வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சிருக்கேன். கட்டிகள் இல்லாம நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கு தேவையான மிளகாத்தூள் ஐட்டம்ஸும் நான் எடுத்து வச்சிருக்கேன். வாங்க காமிக்கிறேன். மல்லித்தூள் எடுத்து வச்சிருக்கேன். இது சீரக பவுட்ரு, கரம் மசாலா, தனி மிளகாத்தூள், சாட் மசாலா. இது வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்க எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. இது வந்து காஷ்மீரி சில்லி, இது கலருக்காக தான், காரம் இருக்காது. வாங்க அடுத்து என்ன பண்ணலாம்னு நான் சொல்றேன். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிருக்கேன். இதுல எண்ணெய் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுல வெங்காயம் வதங்கணும். இது ஃபுல்லா நல்லா வதங்கணும்னா இல்ல, லைட்டா வதங்கினா போதும். ஒரு நாலு நிமிஷம் வதக்குனா போதும். நான் வதக்கிட்டு காமிக்கிறேன். அவ்வளவுதான், வெங்காயம் இந்த ஸ்டேஜ் வதங்கினா போதும். ரொம்ப தீய விட்டு வதக்க வேண்டியதில்லை. இதோட நம்ம இப்ப தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். தக்காளி ரொம்ப மையா வதங்கணும்லாம் அவசியம் இல்லை. தக்காளி இந்த ஸ்டேஜ் வதங்கிடுச்சு. இந்த அளவு வதங்கினா போதும். இப்ப நம்ம கேரட் சீவி வச்ச கேரட் இதுல ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். வதக்கிட்டு காமிக்கிறேன். அவ்வளவுதான், கேரட் இந்த அளவு வதங்கினா போதும். லைட்டா வதங்கினா போதும். இதோட நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துடலாம். இதை நல்லா ஒண்ணு போல இதுல மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மசிச்சிருங்க. மசிச்சுட்டு இப்ப நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். இதுல இது எல்லாத்தையும் நல்லா ஒன்னா கலந்து விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து. இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்ப வந்து நம்ம தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரம் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து சீரக பவுட்ரு, கரம் மசாலா, மல்லித்தூள், இது வந்து காஷ்மீரி சில்லி, இது வந்து சாட் மசாலா. இது வந்து உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம் தாராளமா. இது நான் சும்மா டேஸ்ட்டுக்காக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஆட் பண்ணி இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடுங்க. உப்பு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க இப்பயேமோ, ஏன்னா கூட்டி குறைக்க முடியாது அதுக்கப்புறம். அவ்வளோதான். மசாலா எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் உருளைக்கிழங்கு மசாலா எல்லாமே ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவிடுங்க. இதையும் நல்லா ஒன்றா கலந்துக்கோங்க. இது அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சுக்கலாம். நான் ஆற வச்சு எடுத்துட்டு வந்துட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து நான் மைதா மைதா மாவு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். இதுல வந்து லைட்டா சால்ட் சேர்த்துக்கலாம். இது வந்து பிரெட்டை வந்து கோட் பண்றதுக்காக இதை நான் எடுத்து வச்சிருக்கேன். இதை லைட்டா தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம், கட்டி இல்லாம. கொஞ்சம் திக்கா கரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணியா கரைச்சிடாதீங்க. நான் கரைச்சிட்டு காமிக்கிறேன். மைதாவே இது மாதிரி கட்டி இல்லாமல் கொஞ்சம் திக்காவே கரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் பிரெட்டை வந்து இது மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். பிரெட் க்ரம்ஸு இதை வந்து இதுவும் அது கோட்டிங் பண்ணதுக்காக தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் கோட் பண்ணும்போது காமிக்கிறேன். இப்போ நம்ம இது மாதிரி ஒரு பிரெட் எடுத்துக்கலாம். பிரெட் எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ண வச்சு அந்த மசாலாவை வந்து இதில் கோட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக இதில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. நான் அப்ளை பண்ணிட்டு காமிக்கிறேன். இது மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிட்டு இது மூணு ஸ்லைஸாக கட் பண்ணிடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் இதே மாதிரி கோட் பண்ணிட்டு இது மாதிரி மூணு ஸ்லைஸாக கட் பண்ணி தனியாக ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கோங்க. நான் எல்லா பிரெட்டையும் இது மாதிரி ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது மாதிரி நான் எல்லா பிரெட்டையும் ரெடி பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நான் அடுப்பு ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றி கடாய் சூடாயிருச்சு. எண்ணெயும் சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னு நான் சொல்கிறேன். பிரெட்டை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. இதில் கோட் பண்ணிடுங்க. நம்ம மைதா கரைச்சி வச்சிருந்தோம்ல, அதில் ஃபுல்லாக நல்லா கோட் பண்ணிடுங்க. ஊற வச்சிடாதீங்க, கோட் மட்டும் பண்ணுங்க. அதை அப்படியே எடுத்து லைட்டாக வடிய விட்டு பிரெட்ல பண்ணிடுங்க. பிரெட்ல வந்து லைட்டாக ஸ்பூன் போட்டு எடுத்து பண்ணுங்க. ஏன்னா நம்ம கை வந்து ஈரமாக இருக்கும். அப்படி பண்ணீங்கன்னா மாவு அந்த பிரெட் கிரம்ஸ் ஃபுல்லாக அப்படியே கட்டி சேர்ந்துடும். இது மாதிரி ஃபுல்லாக கோட் பண்ணிட்டு ரெண்டு பக்கம் நல்லா கோட் பண்ணிடுங்க. கோட் பண்ணிட்டு எண்ணெயில போட்டு எடுத்துடலாம். நான் எண்ணெயில போடும்போது காமிக்கிறேன். அவ்வளோதான். இது மாதிரி ஃபுல்லாக சுற்றி ஃபுல்லாக போட்டு இது பண்ணிட்டேன் நான். இப்போ எண்ணெய் சுற்றுச்சு. லைட்டாக அப்படி உதறிடுங்க. உதறிட்டு எண்ணெயில சேர்த்துடலாம். பார்த்து சேருங்க, எண்ணெய் சூடாக இருக்கு. இது மாதிரி எல்லாத்தையுமே இது இது மாதிரி ரெடி பண்ணிட்டு நான் எடுக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ அருமையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிருச்சு பிரெட்டை வச்சு. இதை நீங்க உங்க வீட்டில் உள்ள குட்டி பசங்க முதல் பெரியவங்க வரை எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. அவங்களும் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து டொமேட்டோ கெச்சப் இல்லை மயோனஸ் ஏதாவது வச்சு நீங்க சர்வ் பண்ணலாம். நான் எதுவுமே வைக்கல, இப்படி சாப்பிட்டாலே டேஸ்டா தான் இருக்கும். நீங்க உங்க வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ராணிஸ் அஃபீஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நாளைக்கு வேற ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் ராணிஸ் அஃபீஷியல். பை.